விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலய அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தியை முன்னிட்டு நான்காம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேக பிரியரான அம்பிகை பாகனுக்கு குறிப்பிட்ட சில திரவியங்களால் அபிஷேகம் செய்தால் அவர் திருவுள்ளம் மகிழ்ந்து நாம் கேட்ட வரங்களை எல்லாம் கேட்டவாறு தந்தருள்வார். சிவந்த திருமேனி கொண்ட ஈசனை சித்திரை வைகாசி மாதத்தில் வரும் அக்னி நட்சத்திரத்தின் போதோ அல்லது அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி நாளிலோ இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது அளவிட முடியாத புண்ணிய பலன்களை அளிக்கும் கைங்கரியமாகும். ஆதலால் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் மற்றும் ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் பெருமானுக்கு பஞ்சமுகத்தி ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மூங்கிலம்மன் கோவில் தெரு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய இருபத்தி எட்டாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ கங்கையம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ அர்த்த நாரீஸ்வரராக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சிவபெருமான் மணமகனாக மற்றும் ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ பார்வதி தாயாராக அலங்கரிக்கப்பட்டு மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்திலிருந்து பக்தர்களால் கொண்டு வரப்பட்டது. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் ஆகியவையும் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பார்வதி தாயாருக்கு மங்கள நான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கங்கையம்மனுக்கு மங்களம் நான் அணிவிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ பார்வதி தாயார் மற்றும் ஸ்ரீ சிவபெருமான் மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஆர் ஆர் எஸ் குடும்பத்தினர் செய்திருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள பொம்மனம்பட்டி கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு காளியம்மன் மற்றும் பகவதியம்மன் வைகாசி உற்சவ விழா நடைபெற்று வருகிறது.
மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முதல் நாளான நேற்று அம்மன் பூங்கரங்கம் ஜோடித்து தாரை தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மாவிளக்கு, பால்குடம், அக்கினி சட்டி, பொங்கல் வைத்து கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் ஊரில் காவல் தெய்வமாக விளங்கும் விநாயகர் முதல் முத்தாலம்மன், காளியம்மன், கன்னிமார், நாகம்மாள் என அனைத்து தெய்வங்களுக்கும் பிறந்த தேதி, வருடம், தொகுதி என வாக்காளர் அடையாள அட்டை போன்று கிராம இளைஞர்கள் சார்பில் அம்மனுக்கே வாக்காளர் அடையாள அட்டை அடித்து வித்தியாசமாக அதனை பேனராக வைத்தது அனைவரையும் ஈர்த்தது. மேலும் இந்த விழாவில் திண்டுக்கல், மதுரை, கோவை, நெல்லை, சென்னை, பெங்களூர், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர். நெல்லை மாவட்டம் களக்காட்டில் பிரசித்தி பெற்ற செக்கடி சுடலை மாடசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் வைகாசி திருவிழா வெகு விமர்சனம். மூன்று நாட்கள் நடைபெற இருந்த இந்த திருவிழாவில் முதல் நாளான நேற்று களக்காடு நதியிலிருந்து சுவாமிக்கு தீர்த்தம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக களக்காடு நதிக்கரையில் அமைந்துள்ள ஆதி விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுடலமாடசாமி முகம் வைத்து அலங்கரிக்கப்பட்ட கலசத்தை கோவில் பூசாரி தலையில் சுமந்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். மேல தாளங்கள் முழங்க கோவிலுக்கு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக தீர்த்த குடம் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள மருதூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஸ்ரீ செல்லியம்மன் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட ஸ்ரீ செல்லியம்மன் சிலை விசேஷ அலங்காரத்துடன் இன்று பழமை வாய்ந்த தேரில் ஊரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியே கேரள செண்டை மேளங்கள் மற்றும் சிவ வாத்தியங்கள் முழங்க வலம் வந்தது. தேரினை பக்தர்கள், பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேரில் பவனி வந்த செல்லியம்மனை வழிநெடுக கிராம பொதுமக்கள் வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட செல்லியம்மன் மீண்டும் தேர்பவனி முடிந்து கிணற்றுக்குள் வைக்கப்பட்டார். அடுத்து ஓராண்டு காலம் ஸ்ரீ செல்லியம்மன் கிணற்றில் உள்ள நீரில் இருப்பார். கிணற்றையே மக்கள் செல்லியம்மனாக வழிபடுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் கால குடவரை கோவிலான அருள்மிகு அரங்கநாதர் ஆலயம் சிங்கவரம் மலை மீது அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பத்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழா கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு அன்று காலை மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் எதிரில் உள்ள கொடிமரத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் விழாவில் சிம்ம வாகனத்திலும், மூன்றாம் நாள் விழாவில் அனுமந்த வாகனத்திலும், நான்காம் நாள் விழாவில் சேஷ வாகனத்திலும், ஐந்தாம் நாள் திருவிழாவில் கருட சேவையும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதை முன்னிட்டு காலையில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது.
தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து திருத்தேருக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் எம்பி சேவல் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, மாவட்ட பிரதிநிதிகள் ரவிச்சந்திரன், கோட்டீஸ்வரன், இந்து சமய அறநிலைத்துறை அறங்காவலர் சத்யா சரவணன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர்வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் தங்கள் விளை நிலங்களில் விளைவித்த விளைபொருட்களை தேரின் மீது வீசி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருத்தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று தேர்நிலையை அடைந்தது. நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கடரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவருக்கு வைகாசி மாத வியாழக்கிழமையை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், சொர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும், நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம், பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர்.
பிரச்சோதயாத். ஓம் சாரஸ்வதோ வா ஏஷ தேவோ யோ வாஹயார்களோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க விழித்தான் புத்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகலகலாவல்லியே புத்திர்க்கம் வாக்படத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணானுபவேத். ராம் ராமதூதாய.
நாமக்கல் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய வைகாசி தேர் திருவிழா மே மாதம் பதினொன்றாம் தேதி காப்பு கட்டி கம்பம் போட்டு துவங்கி மே பதினெட்டு அன்று மறு காப்பு கட்டி கொடியேற்றமும் பின் சுவாமி தினமும் பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. மே இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்று வடிசோறும், மே இருபத்தி ஆறு திங்கள் அன்று ஸ்ரீ மகாமாரியம்மன் திருத்தேரும், மே இருபத்தி ஏழு செவ்வாய் பூக்குழி இறங்கும் நிகழ்வும், மே இருபத்தி எட்டு பூ மாவிளக்கு, இருபத்தி ஒன்பது நேற்று மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமும், பின்னர் சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் சிறப்பு யாகம் வார்க்கப்பட்ட பின் கோவில் முன் கொடிக்கம்பத்தில் சிங்க வாகனத்தில் அம்மன் பதித்த திருக்கொடி இறக்கும் நிகழ்வும், பின்னர் கோவில் முன் மகாமாரியம்மன் முகம் பதித்த முக்கோண கம்பம் பூஜை செய்யப்பட்ட பின் கோவில் பூசாரிகள் தோள்களில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கம்பம் ஆற்றில் விடப்பட்டது என முக்கிய விசேஷ வைபவ நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள் பாலித்து வருகிறார். அம்மனுக்கு வெள்ளியை முன்னிட்டு ராகு காலத்தில் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளிக்கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரம். தொடர்ந்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு எலுமிச்சை பழ விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல் விளக்கு, தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு பாயாசம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
துர்காம்பிகமூர்த்தி சோஜாராம் தரிசயாமி.
महादेवी च विद्महे सर्वशक्ति च धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्.
தன்னோ தேவி துர்காம்பிகே மகா துர்காம்பிகமூர்த்தி மத்தோபியாராம் நமஸ்தோபியாராம் சமர்ப்பயாமி.
துர்காதேவிம்பிய நாகதீபம் தரிசயாமி சாந்தாயாமி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திகம்பூரி நாராயணி துர்காம்பிகமூர்த்தி ஏகமுகதீபம் சமஸ்தோபியாராம் சமர்ப்பயாமி.
மாதே நமக, பத்மநாப சகோதரியே நமக, ஹம்சாயே நமக, அபர்ணாயே நமக, லலிதாயே நமக.
மூர்த்தி பஞ்சமுக தீபம் தரிசயாமி. நமஸ்தோபியாராம் துர்காம்பிகமூர்த்தி மகாபஞ்சமுக தீபம் தரிசயாமி. நமஸ்தோபியாராம் சமர்ப்பயாமி. ஓம் கார்த்தேனாய வித்மகே கன்யாகுமார தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். துர்காம்பிகே மா துர்காம்பிகமூர்த்தி ஏகமுக தீபம் நமஸ்தோபியாராம் சமர்ப்பயாமி.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது நல்லத்துக்குடி. இங்குள்ள அம்பேத்கர் பாரதிதாசன் தெருவில் அமைந்துள்ள பழமையான கிராம தெய்வமான பொன்னியம்மா காளியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் அலகு காவடி எடுக்கும் திருவிழா நடைபெற்றது. அதனை முன்னிட்டு விரதம் இருந்து காப்பு கட்டிய பக்தர்கள் மயூரநாதர் ஆலயத்திலிருந்து பால்குடம் எடுத்து வீதி உலா சென்று கோவிலை சென்றடைந்தனர். இந்த பால்குட திருவிழாவில் வாயில் பனிரெண்டு அடி நீள அலகு குத்தி காவடி எடுத்து வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பின்னர் பொன்னியம்மா காளியம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாரதனை நடைபெற்றது. இந்த பால்குட திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனின் அருளை பெற்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.